சேலம் கொங்கணாபுரத்தில் திமுகவினரால் சீர் செய்யப்பட்ட ஏரியில் மாவட்ட நிர்வாகம் வண்டல் மண் தூர்வார அனுமதி கொடுத்ததை கண்டித்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ் பாபுவிடம் கேட்கலாம். சுரேஷ், மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து திமுகவினர் நடத்தி வரும் போராட்டத்தினுடைய பின்னணி என்ன சுரேஷ்?
அதாவது தமிழகத்தில் நீர்நிலைகளை பாதுகாக்க வலியுறுத்தி திமுக செயல் தலைவர் உத்தரவின் பேரில் திமுகவினர் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே ஏரிகளை தத்தெடுத்து சீரமைத்து கலகரை கரைகளை பலப்படுத்தி தூர்வாரி வருகின்றனர். அதே இதை இதே போல சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதிக்கு உட்பட்ட கொங்கனாபுரம் பகுதியில் உள்ள கச்சிராபாளையம் ஏரியை சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் ஆர் தலைவர் எஸ் ஆர் சிவலிங்கம் தலைமையிலான திமுகவினர் கடந்த இரண்டு மாதங்களாக அந்த வறண்டு கிடந்த ஏரியை சீரமைத்து கரைகளை பலப்படுத்தி அதை தயார் நிலையில் வைத்திருந்தனர். இந்த ஏரியை பாதுகாக்க திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளை வருவத நாளை வந்து பார்வையிடுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் முதலமைச்சர் தொகுதிக்கு உட்பட்டது உட்பட்ட பகுதியில் திமுக செயல் தலைவர் வந்து பார்வையிடக்கூடாது என்ற ஒரே காழ்ப்புணர்ச்சி காரணமாக சேலம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நேற்று மாலை அவசர அவசரமாக அந்த கச்சிராபாளையம் ஏரியில் தமிழக அரசின் திட்டமான குடிமராமத்து திட்டத்திற்கு வண்டல் மண் அடுக்க திடீரென உத்தரவிடப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று மாலை நேற்று காலை முதல் AIADMK வினர் AIADMK வினர் மற்றும் அவரது விவசாயிகளும் அந்த சம்பந்தப்பட்ட ஏரியில் தூர்வார தொடங்கினர். இது குறித்து தகவல் அறிந்த திமுக நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட பகுதியில் சென்று பிரச்சனை எழும் என்பதால் ஆகவே இருதரப்பினரிடையே, அதாவது AIADMK திமுகவினிடையே மோதல் ஏற்படும் ஒரு சூழல் உருவாகியதை தொடர்ந்து காவல்துறையினர் திமுக திமுகவினரை தடுத்து நிறுத்தி சேலம் தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பிரச்சனை எழாமல் இருக்க அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டதால் பெரும் பரபரப்பான ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதனை அடுத்து கொங்கனாபுரம் பகுதிக்கு வந்த சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் உள்ளிட்ட திமுகவினரை சங்ககிரி கோட்டாட்சியருக்கு கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வரவழைத்து கோட்டாட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜன் தலைமையிலான காவல்துறையினர் ஆகியோர் அவரிடம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தினார். அங்கு காலை காலையில் தொடங்கிய பேச்சுவார்த்தை மதியம் வரையில் நீடித்ததால் அங்கு உடன்பாடு எட்டப்படாததை அடுத்து சேலம் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன், சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் மற்றும் சேலம் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் வீரபாண்டி ராஜா உள்ளிட்டவர் தலைமையிலான திமுகவினர் ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்டோர் திடீரென அங்கு வட்ட கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு சம்பந்தப்பட்ட ஏரியை நோக்கி பயணித்தனர். இவர்களை கொங்கனாபுரம் ரவுண்டானா பகுதியில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அங்கு அவர்களிடம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அங்கு வஜ்ரா, வருண் போன்ற வாகனங்கள் குவி நிறுத்தப்பட்டிருந்ததும் அங்கு அது மட்டுமல்லாமல் அதிரடிப்படை உள்ளிட்ட காவல்துறையினர் ஏராளமாக குவிக்கப்பட்டிருந்ததால் அங்கு பெருமை ஒரு பெரும் பரபரப்பான ஒரு சூழலில் பதற்றமும் உருவாகியது. இதனை அடுத்து திமுகவினர் பெற்ற ஒரே கோரிக்கை தங்களது திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் இருபத்தி ஏழாம் தேதி அந்த ஏரியை பார்வையிட பார்வையிடுவதற்காக அனுமதி வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த மணல் அள்ளும் பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று பிற்பகல் மூன்று மணிக்கு அங்கு போராட்டத்தை தொடங்கினர். போராட்டம் சுமார் மூன்று மணி நேரமாக நீடித்தது. இதனை அடுத்து திமுகவினர் வைத்த கோரிக்கை ஏற்று உடனடியாக தற்காலிகமாக மணல் அள்ளும் பணி நிறுத்தப்பட்டதால் அங்கு அந்த போராட்டத்தை திமுகவினர் கைவிட்டனர். இந்த நிலையில் மீண்டும் இன்று அங்கு அந்த ஏரியில் மணல் அள்ளப்படுவதை கண்டித்து திமுகவினர் மாவட்டம் முழுவதும், அதாவது மூன்று மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் மாவட்டம் முழுவதும் ஆங்காங்கே சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் அடிப்படையில் சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தற்போது போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவுகிறது. தொடர்ச்சியாக அவர்கள் காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அவர்களிடம் காவல்துறையினர் தற்போது மணல் அள்ளும் பணியை நிறுத்த வேண்டும், திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் அந்த ஏரியை பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக அங்கே கோஷங்களை எழுப்பி வருகின்றனர்.